Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய விரும்புகிறார். அவரை எப்படி அற்புதம் செய்ய விரும்புகிறார் என்றால் இந்த வசனத்தை நம்ம தியானிக்கலாம். சங்கீதம் நூத்தி பதினெட்டு பதினான்கு. கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், கர்த்தர் என் பலனும். யோசித்து பாருங்க, அவர் தான் நமக்கு பலன், அவர் தான் நமக்கு கோட்டை, அவர் தான் நமக்கு தஞ்சம், அவர் தான் நமக்கு அரண். இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், உனக்கு பலன் நான் தான். பவுல் வந்து ஆண்டவரிடத்துல சொல்றார், ஆண்டவரே எனக்கு இந்த முள் இருக்கிறது, இந்த முள் இருந்தாலும் ஆண்டவர் சொல்றார், உன் பலவீனத்துல என்னோட பலன் பூர்ணமாய் விளங்கும். அவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் நம்மளை பலனினா பலத்தினாலே இடை கட்டுகிற தேவனாக இருக்கிறார். காலேபை பாருங்க, கர்த்தர் கர்த்தர் கொடுத்த பலத்தினால அவனுக்கு நாற்பது நாற்பத்தி ஐந்து வயதுல என்ன பலன் இருந்ததோ நாற்பது வயதுல அதே தான் எண்பத்தி ஐந்து வயது வரைக்கும் அவனுக்கு அதே பலன் இருந்தது. அது குஞ்சி போகலன்னு சொல்றாங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகை போல பலன் அடைவார்கள் என்று வசனம் சொல்கிறது. இதை ப பேசி கொண்டிருக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு நிறைய பேர் சோர்ந்து போயிட்டீங்கல்ல, எங்க சிஸ்டர் நடக்க முடியல, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை வலிக்குது, என்னால் எதுவுமே செய்ய முடியல, எனக்கு பலனே இல்லை, பலன் குன்றி போயிடுச்சு, என்னால் எதுவுமே பண்ண முடியல, எனக்கு நான் என்ன சொல்றது, நான் சொன்னாலும் யாரும் புரிஞ்சிக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, அவருடைய வசனம் சொல்கிறது, கர்த்தரே என் பலன் என்று சங்கீதக்காரன் சொன்னான். அதே போல தாவீதுக்கு கர்த்தர் பலனாக இருந்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், கர்த்தர் தான் எனக்கு பலன், கர்த்தர் தான் என்னுடைய கீதம், கர்த்தர் தான் என்னுடைய ரட்சிப்பு. எப்படி? கர்த்தர் தான் எனக்கு பலன், கர்த்தர் தான் என்னுடைய கீதம், கர்த்தர் தான் என்னுடைய ரட்சிப்பு. அந்த வார்த்தைகளை நம்மளும் ஆசைப்படுவோம். ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கு பலன்பா, என்னால் நடக்க முடியாது, அது நீங்கள் கொடுக்குற ப அப்பா நீங்கள் எனக்கு பலன் கொடுத்தீங்கன்னா நான் நடக்க போகிறேன், ஆனால் நீங்கள் பலன் கொடுத்தீங்கன்னா நான் இந்த காரியங்களை செய்ய போகிறேன். ஆண்டவரே உங்கள் பலன் தான் எனக்கு வேணும், என் பலன் எல்லாம் குஞ்சி போயிடும், உங்கள் பலனால என்னை நிரப்புங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கலாம். கர்த்தருடைய பலன் நம்மளை ஆட்கொள்ளும். தாவீதை ஆட்கொண்ட அந்த பலன், காலேபை ஆட்கொண்ட அந்த பலன், பவுலை ஆட்கொண்ட அந்த பலன் இன்றைக்கு நம்மையும் ஆட்கொள்ள அவர் விரும்புகிறார். கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே நீங்கள் தான் என் பலன், என் பலத்தை நான் நம்பல, உங்கள் பலனை தான் நான் நம்புகிறேன். நீங்கள் தான் எனக்கு பலன், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, எனக்கு மோட்டிவ், என்னுடைய எனர்ஜி, என்னுடைய காரியங்கள் எல்லாமே நீங்கள் தான். நான் சத்துவம் இல்லாமல் மற்றவங்களுக்கு தெரியல, ஆனால் எனக்கு தெரியும் ஆண்டவரே, நான் இவ்வளோ போல்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம், இவ்வளோ தைரியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம், இவ்வளோ எனர்ஜி எனக்குள்ளே இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம். ஏன்னா உங்கள் பலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். கர்த்தர் அப்படியே நம்மை மாற்றுவாராக. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, தாவீது சொல்கிறானே, கர்த்தரே என் பலன், என் கீதம், என் ரட்சிப்பு. ஆண்டவரே அதே போல நாங்களும் சொல்ல கிருபை செய்யுங்க. நீரே எங்களுக்கு பலன் ஆண்டவரே. பலவீனமாய் யார் யார் உணர்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினால நான் ஒரு குடும்பத்தை பார்க்கிறேன். நீங்கள் விரும்பின ஒரு நபரை இழந்து குடும்பம் முழுவதும் அழுகையும் பற்கடிப்புமாய், அதாவது என்னன்னா அழுது கொண்டு சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்க. இந்த நேரத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, அவரே உங்களுக்கு பலனாய் இருப்பார். நீங்க அவரை பிடிச்சு கொள்ளுங்க. ஆண்டவரே, எங்க பலத்தினால இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ண முடியாது, எங்க பலத்தினால இந்த காரியங்களை நடத்த முடியாது, நான் எங்க பலத்தினால ஆண்டவரே நான் ஆண்டவரே எங்களை மற்றவர்களிடத்துல பேசவும் முடியாது, ஆண்டவரே நாங்கள் உடைந்து காணப்படுகிறோம் என்று யார் யார் சொல்லி கொண்டிருக்கிறீங்களோ இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, அவரே உங்களுக்கு பலனா இருக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரே நம்மளுடைய பலன். நீங்க சொல்லுங்க, எல்லாரும் வாய்களை விரிவாய் திறந்து சொல்லலாமே, ஏழு முறை சொல்லலாம். ஆண்டவரே கர்த்தரே நீரே என் பலன், இயேசுவே நீரே என் பலன், ஆவியானவரே நீரே என் பலன், கர்த்தரே நீரே என் பலன், இயேசுவே நீரே என் பலன், ஆவியானவரே நீரே என் பலன், ஆவியானவரே நீரே எங்கள் பலன். ஆண்டவரே நீரே எங்கள் பலனாக இருக்கிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சூழ்நிலையை ஆண்டவரே நீர் ஆண்டவரே நீர் ஆண்டவரே மாற்றி ஆனந்த களிப்பாய் நீங்க மாற்றி கொடுங்க ஆண்டவரே. யார் யார் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ பலவான்களை எழும்பி நிற்க செய்யுங்க ஆண்டவரே. இந்த உலகத்தை எதிர்க்கிறவர்களை எழும்பி நிற்க செய்யுங்க ஆண்டவரே. நீரே கூட வந்து வழி நடத்துங்க ஆண்டவரே. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. எங்கள் பலனாகிய கர்த்தாவே, நாங்கள் உண்மையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.